வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு அவிட்டம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் விவரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது காலப்புருஷனுக்கு பத்தாம் ராசியான மகர ராசியிலும் காலப்புருஷனுக்கு பதினொன்றாம் ராசியான கும்பராசியிலும் விழுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் ரெண்டு பாதங்கள் மகர ராசியிலும் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசியிலும் விழுகிறது. அப்போ அவிட்டம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழும் வகை அறியாதவன், பாலுணர்வு மிக்கவன், பசியை தாங்கிக் கொள்ள மாட்டான், பிறர் இகழத்தக்க அளவு உள்ளத்தில் அதிக கவலைகளை கொண்டிருப்பவன், கொடுமை புரிபவன், குண்டு உடம்புக்காரன், கருப்பன். இதுவே அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பெருந்தன்மை இல்லாதவன், மற்றவர்கள் இடத்தில் மனஸ்தாபம் கொண்டவன், வாய்மையாளன், அறிவாளி, வறியவன், சாஸ்திரங்களை அறிந்தவன், குன்றாத முயற்சிகளை உடையவன், அறம் செயல்களை செய்யக்கூடியவன். இதுவே அவிட்டம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். திகைப்பு மிகுந்த இயல்புகளை உடையவன், குள்ள வடிவம் உடையவன், உடல் உறுதி வாய்ந்தவன், மானஸ்தன், ஒழுக்க நெறியில் வாழ்பவன், சிவப்பு நிறத்தை உடையவன். இதுவே அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் விவரம். பெருஞ்செல்வம் கொண்டவன், கொடுமைக்காரன், குண்டு உடம்புக்காரன், ஆணவக்காரன், மற்றவர்களுக்கிடையே மனவேறுபாட்டை உண்டு பண்ணக்கூடியவன், அழகிய கேசம் கொண்டவன். இதுவே அவிட்டம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரும் வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி மறப்பது நன்றன்று. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றியை மறக்கக்கூடாது. வணக்கம்.